வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சுற்றுலா இந்திய அணிக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையேயான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இங்கிலாந்தின் லீட்ஸ் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. முதல் இன்னிங்ஸில் இந்தியா 471 ஓட்டங்களை எடுத்தது. இந்தியா சார்பாக யசஸ்வி ஜெய்ஸ்வால் 101 ஓட்டங்களையும், சுப்மன் கில் 147 ஓட்டங்களையும், ரிஷப் பண்ட் 134 ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். பந்துவீச்சில் இங்கிலாந்து சார்பாக ஜோஸ் டங் 4 விக்கெட்டுகளையும் பென் ஸ்டாக்ஸ் 4 விக்கெட்டுகளையும் சாய்த்திருந்தார்கள். இங்கிலாந்து தங்களது முதல் இன்னிங்ஸை ஆரம்பித்து 465 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இங்கிலாந்து சார்பாக ஆலி போப் 106 ஓட்டங்களையும் ஹாரி புரூக் 99 ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இந்திய அணியின் பந்து வீச்சில் ஜஸ்பிரித் பும்ரா 5 விக்கெட்டுகளை சாய்த்தார். முகமது சிராஜுக்கு 2 விக்கெட்டுகளும் பிரசீத் கிருஷ்ணாவுக்கு 3 விக்கெட்டுகளும் கிடைத்தது. இந்தியா இப்போது தங்களது இரண்டாம் இன்னிங்ஸை ஆரம்பித்தது. நேற்று நாள் ஆட்ட நேர முடிவின் போது ஜெய்ஸ்வால் 4 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். சாய் சுதர்ஷன் 30 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருக்கிறார். களத்தில் KL ராகுல் 47 ஓட்டங்களோடும் சுப்மன் கில் 6 ஓட்டத்தோடும் இருக்கிறார்கள். இங்கிலாந்து சார்பாக பிரைடன் காஸ் ஒரு விக்கெட்டை சாய்த்திருந்தார். அதே நேரம் பென் ஸ்டோக் ஒரு விக்கெட்டை எடுத்திருந்தார். இந்தியா சார்பாக தொடர்ந்து துடுப்பெடுத்தாட ரிஷப் பண்ட், கருண் நாயர், ரவீந்திர ஜடேஜா, ஷர்துல் தாக்கூர், ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா ஆகியோர் களம் காண காத்திருக்கிறார்கள். இந்திய அணியினுடைய முக்கியமான எதிர்பார்க்கப்பட்ட ஒரு வீரர் சாய் சுதர்ஷன் இந்த போட்டியிலே அறிமுகமாகியிருந்தார். முதல் இன்னிங்ஸில் 4 பந்துகளில் ஓட்டம் எதுவும் இல்லாமல் ஆட்டமிழக்க இந்த போட்டியிலே 30 ஓட்டங்களை பெற்ற வேளையில் ஆட்டமிழந்திருக்கிறார். முதல் இன்னிங்ஸிலும் அவரை பென் ஸ்டோக் தான் ஆட்டமிழக்க செய்தார். இந்த இன்னிங்ஸிலும் அவர்தான் ஆட்டமிழக்க செய்திருக்கிறார். இப்போதைக்கு இங்கிலாந்தை விட இந்தியா 96 ஓட்டங்களினால் முன்னிலை வகிக்கிறது. இன்று இந்த போட்டிகளின் 4ஆம் நாள் ஆட்டம் இடம்பெற இருக்கிறது. சுற்றுலா ஆஸ்திரேலிய அணிக்கும் மேற்கிந்திய தீவுகளுக்கும் இடையிலான டெஸ்ட் தொடரானது ஆரம்பமாக இருக்கிறது. இந்த டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டி பிரிட்ஜ்டவுன் மைதானத்தில் எதிர்வரும் 25ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை இடம்பெறப் போகிறது. மேற்கிந்திய தீவுகளுக்கான விஜயத்தை மேற்கொண்டிருக்கும் ஆஸ்திரேலியா இந்த மாதிரியான புதிய வியூகங்களோடு களமிறங்கி மேற்கிந்திய தீவுகளை கட்டுப்படுத்தப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. இறுதியாக தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக நடைபெற்ற உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியிலே பேட் கமின்ஸ் தலைமையிலான ஆஸ்திரேலிய அணி தோல்வியை சந்தித்த நிலையில் இந்த தொடரை எதிர்கொள்கிறது. இந்த தொடரில் 3 போட்டிகள் இடம்பெற இருக்கிறது. முதலாவது போட்டி எதிர்வரும் 25ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரையும், அடுத்த டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி ஜூலை மாதம் 3ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரையும், மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி ஜூலை 12ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை இடம்பெற இருக்கிறது. அதே நேரம் மேற்கிந்திய தீவுகளுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான 5 போட்டிகளை கொண்ட 20க்கு 20 தொடரும் இடம்பெற இருக்கிறது. ரசிகர்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை தூண்டியிருக்கிற தொடராக இந்த 20க்கு 20 தொடர் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 20ஆம் தேதி முதலாவது 20க்கு 20 போட்டியிலே ஆஸ்திரேலியா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகள் மோத காத்திருக்கின்றன எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில். இதேவேளை சுற்றுலா பங்களாதேஷ் அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியும் எதிர்வரும் 25ஆம் தேதி ஆரம்பமாக இருக்கிறது. கொழும்பு SSC மைதானத்தில் எதிர்வரும் 25ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை இடம்பெறப் போகிறது. இலங்கை முதல் போட்டியிலே சமநிலையான முடிவை நோக்கி போட்டியை நகர்த்தி முடித்திருக்கும் நிலையில் இந்த இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இடம்பெற இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.